liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தி திணிப்பு குறித்து பாஜகவும் திமுகவும் பேசி வைத்து நாடகமாடுகிறதாக சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஏற்றுக்க முடியாது இல்லையா? அது நம்ம அந்த காலத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து ஹிந்தின்றது வந்து திமுகன்னு இல்லை, எல்லா கட்சிகளும் எதிர்த்து தான் இருக்குது. இப்போ சந்தர்ப்பம் சூழ்நிலையில் கட்சிக்காக வந்து சில பேர் வந்து அது இதுன்ட்டு ஏதோ சொல்லி ஹிந்தி திணிப்பை திணிக்கிறாங்க. புரியுதுங்களா? இதை தான் செய்கிறாங்க. விஜயெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவரெல்லாம் வந்து அப்படியெல்லாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது அவரெல்லாம்.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த மாதிரி இல்லை. அது சுத்த பொய். அந்த மாதிரி இருக்காது. அவர் எப்போவுமே அவர் பாஜக கூட போக மாட்டார். அவர் தனியாக நிற்பார். ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி அவர் தனியாக இருப்பார். அவர் ஏதோ ஒரு யுகத்தில் சொல்கிறாரு, அவர் தான். ஆனால் அது உண்மை கிடையாது. எல்லாமே இப்போது ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி அவர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அது உண்மை கிடையாது. உண்மை வந்து பாஜக கூட எப்போவுமே MK Stalin போக மாட்டார். அப்போ அவர் தான் அங்கே லிங்க் இருப்பார். அது பாஜக கூட இவர் தான் அங்கே இருப்பார். அப்போ உள்ளே எதுனா ஒரு இது இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இவர் சொல்கிறாருல்ல டிஎம்கே இருக்கும்னு, அதே மாதிரி இவர் இருந்திருப்பார் அங்கே. அதனாலே ஒரு ஆப்போசிட்டாக சொல்கிறார். கண்ணாடியில் நம்ம மூஞ்சி பார்த்தா நம்ம மூஞ்சி தெரியும். அந்த மாதிரி தான் இது.
இந்தி திணிப்பை வந்து விஜய் தான் வந்து எதிர்க்கணுமே தவிர அவர் வந்து திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு பிஜேபி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இவர் தான் நாடகம் ஆடுறாரு, அவர் ஆடல. இது வந்து வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, தமிழர்கள் தான் முக்கியத்துவம். நான் இந்திக்காரங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. இவர் வந்து முதல்ல ஹிந்தி கற்றுக்கணும் சொல்கிறதுக்கே ஒரு ரூல்ஸே கிடையாது. நம்மளை யார் தமிழனை வந்து ஹிந்தி கற்றுக்கன்னா எப்படி கற்றுக்க முடியும்? ஒரு நல்லவனை வந்து செரிக்கிற வேலை விட்டா செரிப்பானா? செரிக்க முடியாது. அந்தந்த தொழிலுக்காருக்கு தான் அது அது லாக்கி. இவர் தான் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுன்னுக்கிறார். யார்? விஜய். விஜய் தான் பிஜேபிக்குள்ள கூட்டணி வச்சுன்னு இருக்கிறாரு ரகசியமாக, தவிர திமுகலாம் கூட்டணி வச்சுன்னு இல்லை. அவர் தான் எங்கள் நம்ம சிஎம் தான் எதுவுமே டான் டான்னு பேசிடுறாரு. அதுதான் இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிடிக்கல. இவர் எல்லாமே ஓப்பன் அண்ட் டோர்ன்னு கேட்கறதுனால எல்லாருக்குமே பிடிக்கல.
இது பேசி வச்சு நாடகம் போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போது திமுக வந்து இன்னைக்கு மட்டும் போராடல, 1967லேருந்து போராடிக்குது இந்திய எதிர்ப்பு. அதுக்கு முன்னேருந்தே போராடிக்குது. அந்த மிகப்பெரிய எழுப்பை வந்து இன்னைக்கு மட்டும் போராடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பிஜேபியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் திமுக போராடின்னு தான் இருக்குது. திமுக மட்டும் ஒட்டுமொத்த தமிழ்நாடே போராடிங்குது. திமுக குறிப்பாக அதிகமாக போராடுது. இவ்வளோதான் காரணம். இது விஜய் வந்து இப்படி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பிஜேபிக்கு இன்டைரக்டாக வக்காலத்து வாங்குறாரு, அவ்வளோதான். இன்டைரக்டாக வக்காலத்து வாங்குறாரு. அவர் ஏற்கனவே திட்டமிட்டபடி திமுகவை குறி வச்சு திமுகவை குறை சொல்லக்கூடாதுன்றது நம்மளோட நோக்கம் இல்லை. ஆட்சியை குறை சொல்லணும்னா இங்கே இருக்க பிரச்சனைகளை முன்னிறுத்தி குறை சொல்லலாம். அந்த பிரச்சனையை விட்டுட்டு திமுக வாலண்டா இந்திய எதிர்ப்புக்கு திமுகவும் பிஜேபியும் திட்டம் போட்டு நாடகம் போடுறான்ற அந்த மாதிரி பிரச்சனையை சொல்லக்கூடாது. நம்மளுக்கு வந்து இன்னும் நிதி கொடுக்கல, பள்ளி கல்வித்துறைக்கு நிதி கொடுக்கல. அந்த நிதி ஏன் கொடுக்கலன்னா மும்மொழி கொள்கை தான்றாப்புல. இதை எதிர்த்து விஜய் பேசலாம், இதெல்லாம் பேசுறது இல்லை. அதாவது மறைமுகமாக சான்ஸ்கிரிட் எடுத்துன்னு வரணும்னு பார்க்குறாப்புல, அதுக்கான எதிர்கூறலாக அவர் பேசுறதில்ல. இதெல்லாம் இவர் தான் பேசணும். இளைய தலைமுறை புதுசாக வந்திருக்காரு, நடிகர், மிகப்பெரிய மாசு, அதாவது மக்கள் மத்தியில் சினிமா மூலிமா பிரபலமானவர். இவர் பேசுனா இன்னும் மக்களுக்கு எடுத்து போவோம். இவர் அதை பேசாமல் நாடகம் போடுது அப்படின்னு சொல்லி திசை திருப்பத்துன்னு என்ன, பிஜேபிக்கு ஆதரவாக பேசுறது, இதை தான் அவர் பண்ணுறாரு.
விஜயோட அரசியல் அறிவு ஞானம் அவ்வளோதான். பாரதிய ஜனதா பக்கா ஒரு மதவாத கட்சி. அவங்க வந்து உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, இப்போ ராஜஸ்தானில் ராஜஸ்தானின்னு ஒரு மொழி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பீகாரில் பீகாரின்னு ஒரு மொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மொழியெல்லாம் காணாமல் போயிடுச்சு இந்தியோட ஒரு மிகப்பெரிய ஆதிக்கத்தினால்தான். அது மாதிரி தமிழுக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுல அரசாங்கம் அதில் தெளிவாக இருக்கு. வீடு எதுனா ஒரு ஸ்தலத்தில் ஒரு களப்போராளியாக இருந்தால் அவருக்கு என்ன ஒரு அறிவு இருக்கும், அரசியல் அறிவு இருக்கும், அரசியல் அறிவு இருக்கும். அது எதுவுமே இல்லாமல் பொத்தம் பொதுவாக பேசுறதுல ஏதாவது சொன்னால் பிஜேபி இதனால் ஒரு காரணமாயிருச்சு, டிஎம்கே இதனால் வந்து எனர்ஜி பண்ணியிருக்காங்க, ஏதாவது ஒரு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஏதாவது ஒன்று சொல்லணும். ஒன்றுமே பொத்தம் பொதுவாக இவர் மீட்டிங்கில் உட்காந்துக்கிட்டு இவர் பேசுனா பேசுறதெல்லாம் எடுபடுமா? இப்போ மக்கள் என்ன இவ்வளோவா விவரம் தெரியாமல் இருக்காங்க. எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, விஜய் இவ்வளோதானே அரசியல் அறிவுன்னு.
பிஜேபியும் திராவிட முன்னேற்ற கழகமும் மறைமுகமான ஒரு கூட்டணி, அது அவங்களுக்குள்ள பேசி வச்சிருக்கக்கூடிய ஒரு கள்ள கூட்டணிலாம் பேசுறாரு அவர். பேசும்போது அப்படி பேசுறாரு அவர். அது ரொம்ப உண்மையிலேயே வருத்தம் அளிக்குது. ஜனநாயக ரீதியா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வந்து மத்திய அரசை எதிர்த்துக்கிட்டு இருக்கு. போராட்டங்கள் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க, மறியல் நடத்துறாங்க, அதே நேரத்தில் தெருமுனை கூட்டங்கள் நடத்துறாங்க, பிரச்சார கூட்டங்கள் நடத்துறாங்க. அப்போ மக்கள் விழிப்புணர்வு தான் செய்யறாங்க. இவர் வந்து என்ன செய்யறாரு? இவர் வரணும் இல்லாதே. இப்ப மும்மொழி கொள்கை திட்டம் வந்திருக்கல அப்படின்னா இவர் டேரிங் பண்ணி மக்கள் மத்தியில் இவர் இறங்கிட்டு அவரை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவரு ஏன் பண்ண மாட்டேன்றாரு? ரொம்ப வேதனையா இருக்கு. சும்மா அப்படி பேசிக்கிட்டே இருந்தா அது மாத்திரம் அரசியல் ரீதியாக அப்படி வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு தமிழக தேர்தலுக்குரிய மாத்திரம் தேர்தலில் வந்து 2026 நான் வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம், நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருவோம், எங்களுக்கு அந்த விதமான மக்கள்லாம் ஓட்டளிப்பாங்கன்னு மாத்திரம் வேகமா பேசுறதை மாத்திரம் அது மாத்திரம் வேகமா பேசுறாரே தவிர மற்றது என்ன அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே 0 பாயிண்டா தான் இருக்கு. அப்படிலாம் வந்து மக்கள் வந்து உடனே வந்து எல்லாம் விழிப்பா வந்துக்கிட்டு இவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க, அப்படியே உடனே ஆட்சி கட்டலில் வந்துடலாம் அப்படிங்கிறதெல்லாம் அது செய்ய முடியாத உண்மை, அது செய்ய முடியாது அப்படிங்க. இன்னைக்கு எப்படி இல்லாம அவர் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்தா ஓவரா அவர் வந்து மக்கள் மத்தியில் வந்து நிறைய பொய் பிரச்சாரங்கள் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அது எடுபடாது.
இப்போ மக்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, மக்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு தெரியாமலாம் இல்லை. இந்திய எதிர்ப்பை பற்றி நம்மளுக்கு நம்ம சாமி கும்பிடுவோம். ஆனால் இந்துக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு கன்சாலேஷன் பண்ணி ஓட்டு போடுவாங்கன்னு பிஜேபி நினைக்கிறத நம்ம செய்ய மாட்டோம். இந்துக்கள் பிஜேபிக்கு எந்த சீட்டும் கொடுவோம். அதே மாதிரி தான் நம்ம எல்லா விஷயத்துலையும் ஆதரவு கொடுப்போம். இந்தி வந்தால் நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஏன் ஒத்துக்க மாட்டோம்னா, அவன் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு கேரளாலாம் வந்து மிக தீவிரமாக பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரு ஆட்சி, புரியுதுங்களா? அது மட்டும் திரிணாமுல் காங்கிரஸ் இது மாதிரி இடத்துலலாம் வந்து பிஜேபி இருக்கக்கூடிய இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியை முதல்ல உள்ளே விட்டுட்டு அதுக்கு பிறகு சான்ஸ்கிரிட்டை உள்ளே விடலாம் அப்படின்ற ஒரு திட்டம். இந்தி முழுக்க தமிழ்நாடு முழுக்க போயிடுச்சுன்னா அதன் மூலயமா அதாவது அதன் மூலயமா இந்திய ஆசிரியர்கள் போட்டு இந்திய ஆசிரியர்கள் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா சான்ஸ்கிரிட்டை போடுவாங்க. சான்ஸ்கிரிட் ஆசிரியர் தான் இருக்காங்க, அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டால் மும்மொழி கொள்கைனா வந்து எல்லா மொழியும் கற்றுக்கலான்னு அப்படியே மாய்ஜாலம் பேசுவாங்க. அந்த மாய்ஜாலம்லாம் உண்மை இல்லை. இவங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க இந்திய தமிழ்நாட்டுக்குள்ளே புகுத்தி இவங்க திராவிடன் தமிழன் இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி பேசினா தானே இவங்களுக்குள்ள அந்த விழிப்புணர்வு வருது அப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம வந்து இருமொழி கொள்கையில் உலகம் போற்றும் அளவில் நம்ம கல்வித்தரம் ஐரோப்பிய நாடுகளோட கம்பேர் பண்ணக்கூடிய கல்வித்தரம் வச்சுருக்கோம். அப்படி கல்வித்தரம் வச்சுருக்கும் போது இவங்க சொல்கிறதுல வந்து போலித்தனமானது. இதில் வந்து விஜய் வந்து இது மாதிரி நடுவுற மீனில் கழுவுற மீனில் இந்த மாதிரி பேசவே கூடாது. எதிர்க்கிறியா ரெண்டு பேரையும்? பிஜேபி என்ன பண்ணுறாங்க, ஏன் நிதி தர மாட்டேற, மெட்ரோக்கு ஏன் நிதி தர மாட்டேற, இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கணும். அதை கேள்வி கேட்காம ஏன் இதுக்கு தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு ஏன் காசு தர மாட்டேன், எங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமையை நீ தரமாட்டேன்ற, அது தான் பேசணும். அதெல்லாம் வேகமாக பேசணும். இதெல்லாம் வேகமாக பேசாமல் பாலிசாக அது மாதிரி போகிறது வந்து எதுக்குன்னா, அன்னைக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டு இவரை கட்சியை ஆரம்பிக்கிறது பிஜேபியுடைய கொள்கை. பிஜேபி இன்டைரக்டாக இவரை தூண்டி விட்றாங்க. அது மூலமாக இவர் வராரு, பின்னாடி சீமான் வராரு. இப்படி பல கட்சிகளை வச்சு தான் அவங்க பிஜேபி இங்கே என்ன பண்ண முடியும், திமுக என்ற ஒரு கட்சி அழிச்சிடணும், திராவிடன்ற பேச்சு வரக்கூடாது, தமிழன்னு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட உள்நோக்கத்தோடய செயல்படுறாங்க. இது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஓட்டு போடும்போது அதுக்கான ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். இவங்க எதிர்பார்க்கறதுல நடக்காது.
தமிழகத்தில் இருந்துக்கிட்டு தமிழில் படிச்சுக்கிட்டு தமிழில் பேசிக்கிட்டு தமிழில் நடிச்சுக்கிட்டு பிஜேபி என்னன்றது கதாபாத்திரம் தெரியாதா? பிஜேபியோட தன்மை என்னன்னு தெரியாதா? அவனுக்கு இப்போ என்னென்ன வேலை பண்ணுறானுங்க தெரியாதா? அதை டிஎம்கே எதிர்த்து எவ்வளோ போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கு, எவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்பு பண்ண போகிறதே இப்போ ஒரு அஜெண்டா ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பழைய மத்திய அரசு காங்கிரஸ் இருக்கும்போது மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர்னாங்க. அப்புறம் ஒன்று பெற்றால் ஒழுமையன்னாங்க. அந்த ஸ்கீமில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த தென் மாநிலம் கரெக்டாக நின்றுட்டாங்க. ஆனால் வட மாநிலங்கள் அது மாதிரி இல்லை, கொச கொசன்னு பெற்று போட்டாங்க. அவங்கள படிப்பறிவு இல்லை, உலக அறிவு இல்லை, ஞானமே இல்லை, எதுவுமே இல்லை, கொச கொசன்னு பெற்று போட்டானுங்க. இப்போ வந்து தொகுதி மாதிரி சீரமைப்பு பண்ணால் என்ன தெரியுமா ஆகும்? தமிழ்நாட்டுக்கு 39 இடம் 31 32 ஆகிடும். அங்கே 88 இடம் வந்து என்னென்னு கேட்டால் 150 ஆகிடும். எப்படிலாம் தெரியாது அவருக்கு. இதெல்லாம் பேச வேண்டிய விஷயம் எவ்வளவே இருக்குது. நல்லா வாயில வருது எனக்கு, நல்லா வாயில வருது எனக்கு. அவனை திட்டக்கூடாது, ஏன்னா திட்டி அவனுக்கு என்ன பெரிய மனுஷனாக போகிறான்? ஏதாவது தெரியும், நான் புத்தியாக பேசுகிறானா புத்தி இல்லாமல் பேசுகிறானா அது அவனுக்கே வெளிச்சம், அவன் சார்ந்த இயக்கத்துக்கு வெளிச்சம். இது இவனுக்கு தான் தெரியல. ஆதவ் அர்ஜுனா தான் பெரிய அறிவாளியை வச்சு அவனும் சொல்லக்கூடாதா? புஸ்ஸி ஆனந்த் ஒரு மரமண்டைய பையன். யாரு? புஸ்ஸி ஆனந்த் ஒரு மர மண்டையன். அவனுக்கு ஒன்றும் தெரியும். ஆதவ் அர்ஜுனா தான் பெரிய விளக்கண்ணையாச்சே. அவன் என்ன கிளாஸ் எடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் சொல்லக்கூடாதப்பா பேசக்கூடாதப்பான்னு மொத்தம் பொதுவாக பேசுனா அப்புறம் ஜனங்க என்ன ஏமாலையா? எல்லாம் இப்போ கூகுளில் சர்ச் பண்ண மாட்டாங்களா? அவங்களோட சக்தி என்ன, இவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க தமிழுக்காக, மும்மொழி கொள்கை அவங்க என்ன பண்ணி இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியாதா? சும்மா டமாசா பேசுறது எல்லாமே புத்தம் பொதுவாக. ஏதாவது வேறு எப்படி தெரியுமா, போகிற ஜோரில் ஒரு பொடி எடுத்து தூக்கிட்டு போயிடுறது, அப்படியே காற்றுல கரைஞ்சிடும் தெரியாமல் இருக்கிறார், அப்படியே ஒரு டமாசா பேசிக்கிட்டு இருக்கிறார், அவ்வளோதான். அவனை பற்றி நம்ம என்ன பேசுறது? அறவே காடு பயலாக இருக்கிறார். அதெல்லாம் காலம் போன கடைசியில் தமிழக மக்களுக்கு வந்த ஒரு இது தரித்திரம்.
எனக்கு 54 வயசாகுது. முதலமைச்சர்ன்றது வந்து அது வந்து அவங்க வந்து பரம்பரையாக கொண்டுட்டு வராங்க திமுக. இப்போ வந்து அவர் நல்லா நடத்துகிறாரு ஆட்சி, எல்லாருக்கும் நல்லா உதவி செய்கிறாரு, வியாபாரம் பண்ணுறோம், நாடு வந்து தமிழ்நாடு சிறப்பாக இருக்குது. அவர் விஜய் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு? அது வந்து அதில் வேறு ஸ்டாலின் அண்ணன் வேறு வந்து கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படல அந்த முதல்வர் பதவிக்காக. பார்த்துருப்பீங்களா? நான் ஒரு சின்ன பையன், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாருல்ல. சின்ன வயசில் 18 வயசில் காலில் அடிபட்டு அதிகாரிங்க அடிச்சிருக்காங்க அவரை. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு முதல்வராக வந்திருக்காரு. ஒரு சாதாரணமாக வந்து ஒரு சினிமா நடிகர் வந்து இன்றைக்கி நம்ம முதல்வராக ஆயிடணும், எந்த ஒரு காரணமும் இல்லாத நீ என்ன செய்திருக்கிற, உன்னுடைய கொள்கை என்ன, அதெல்லாம் எதுவும் இல்லை இல்லைம்மா. இவர் வந்து அதாவது அவரை பற்றி பேச ஒன்றும் கிடையாது. ஸ்டாலின் தான் அடுத்தது முதல்வர் வருவார். பிஜேபிக்கு வந்து அந்த காலத்துலேருந்தே ஜெயலலிதா அம்மா இருக்கிற மட்டத்துலேருந்து கலைஞரும் சரி, அப்போ வந்து அவர் பேர் குஜரால ஏதோ ஒருத்தர் இருந்தார், அப்போ வந்து இருந்தாங்க. இப்போ வந்து அவர் பிஜேபி கூட தான் சார் வாய்ப்பே கிடையாது. அவர் தனிப்பட்ட முறையிலே தனி செல்வாக்கில் வந்துட்டார். அடுத்தது தம்பி உதயநிதி ஸ்டாலின் வராரு. என்ன குறை வச்சுக்கிறாங்க? 4 வருஷமாக நல்லா போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 2026 பார்க்கணும். எவ்வளோ பேர் வந்தாங்க, எதுவும் சாதிக்க முடியல. அரசியலுன்றது ரெண்டு தான், ஒன்று ஏடிஎம்கே, ஒன்று திமுக. அதில் இப்போ திமுக முன்னணியில் இருக்குது, அதான் அவ்வளோதான்.